என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கைது செய்ய வலியுறுத்தி கடலூர் மாவட்டம் சிதம்பரம் காந்தி சிலை அருகே விசிக சார்பில் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான விசிகவினர் கலந்து கொண்டனர்.
தலைமை நீதிபதி மாண்பமை BR Gavai அவர்கள் மீதான அந்த செருப்பு வீச முயற்சி செய்த சனாதனி ராகேஷ் கிஷோரை UAPA சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில இந்த போராட்டத்தை நெறிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றோம். உச்சநீதிமன்றம் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான அமைப்பு. அந்த அமைப்பினுடைய தலைவராக இருப்பவர் நீதியரசர் அவர்கள், BR Gavai அவர்கள். அவர் ஒரு வழக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்கின்ற வைணவ கோயிலில் தொடர்பான அந்த வழக்கில, அந்த சிலை தொடர்பான வழக்கின் போது அவர் சொன்ன கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில ஒரு அவையிலே எல்லா வழக்கறிஞர்களும் இருக்கின்ற அந்த அவையில உச்சநீதிமன்ற நீதிபதி தன்னுடைய பணியை செய்து கொண்டிருந்த பொழுது தன்னுடைய காலணியை எடுத்து வீச முயற்சி செய்திருப்பது என்பது மிக மோசமான அரசியலமைப்பு சட்டத்துக்கு அவமானத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயல். இந்த செயலை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர் மீது விசாரணை என்கின்ற பெயரில் அழைத்து போய் அங்க இருக்கின்ற ரிஜிஸ்டர் எந்த வழக்கும் கொடுக்கவில்லை என்பதற்காக அவரை விட்டிருக்கிறார்கள். நீதிமன்றமே இதை சூமோட்டோவா எடுத்து வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்யலாம். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு இதன் பின்னால் அந்த ராகேஷ் கிஷோருக்கு பாதுகாப்பாக இருப்பதால் தான் இந்த நிலைமை. இன்றைக்கு இந்தியாவில் RSS Sangh பரிவார பயங்கரவாதிகள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், அதை செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இது இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது. இந்த போக்கை கண்டித்துதான் இன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒன்றிய பாஜக அரசு, மோடி அவர்கள் நம்முடைய இந்த தலைமை நீதிபதிக்கு சரியான பாதுகாப்பையும் தகுந்த பாதுகாப்பையும் கொடுத்து அந்த சனாதனியை கைது செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
தொடர்ந்து அண்ணாமலை வந்துட்டு விசிக தலைவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அவரை வந்து அட்வொகேட் தாங்கினதாகவும் அவர் மருத்துவனால அடிங்கன்னு சொன்னதா தலைவர் பேசுனதாகவும், அதனால பாகிஸ்தான் எல்லையில போய் பாகிஸ்தான் ராணுவ வீரர் மாதிரி அவங்கள போய் அடிக்க சொல்லுங்க thirumavalavan அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு.
அதாவது பாஜகவினுடைய அண்ணாமலை அவர்கள் இப்பொழுது எந்த பொறுப்பிலும் இல்லை. எந்த பொறுப்பிலும் இல்லாததால் கவன ஈர்ப்புக்காக அவர் ஒரு பிதற்றலை செய்து வருகிறார்கள். கடந்த 2022-23 கூட மைக்கேல்பட்டி லாவண்யாவினுடைய அந்த தற்கொலை வழக்கை அவர்தான் தலைவராக இருந்த பொழுது அந்த வழக்கை திசை திருப்புகின்ற வகையில கட்டாய மதமாற்றம் என்ற பெயரில் அதை செய்தார். வெளிப்படையாக அவருடைய ட்விட்டர்ல அவருடைய பதிவுகளிலே லாவண்யாவுடைய வீடியோவை எடுத்து பதிவு செய்திருந்தார். இன்றைக்கும் அந்த பதிவு அப்படியே தான் இருக்கின்றது. என்ன செய்திருந்தார் என்றால், கட்டாய மதமாற்றத்தின் அடிப்படையில் தான் இந்த தற்கொலை நடந்திருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் சிபிஐ கொடுத்த விசாரணையில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், அது தற்கொலை கட்டாய மதமாற்றம் அல்ல, அவர்களுடைய நெருக்கடியில அவராக தற்கொலை செய்திருக்கிறார் என்று. உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் அப்படி எதுவும் நடக்கவில்லை, கட்டாய மதமாற்றம் நடக்கவில்லை என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரை உண்மையாவே ஒரு காவல்துறை அதிகாரியாக ஒரு தலைவராக இருந்திருக்கிறார் என்றால் இதற்கு தான் சுமத்திய அந்த குற்றச்சாட்டுக்கு வருத்தம் தெரிவித்திருப்பார் அல்லது மன்னிப்பு கேட்டிருப்பார். குறைந்தபட்சம் அந்த பதிவையாவது அவர் நீக்கியிருப்பார். ஆனால் இன்றைக்கு வரை அந்த பதிவு அப்படியே இருக்கின்றது. நான் அண்ணாமலைக்கு சவால் விடுகின்றேன், அந்த குற்றத்திற்கு எந்த பின்னணியும் இல்லை என்று உயர்நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட நீங்கள் அது குறித்து கள்ள மௌனம் காப்பது திசை திருப்பதற்காகத்தான். அதே போலதான் இந்த பிரச்சனையை அவர் திசை திருப்புகின்றார். என்ன பிரச்சனை என்பதை இன்றைக்கு ஒரு தலைவருடைய காருக்கு முன்னால் வழிமறித்து, ஒரு சமூக விரோதி வழிமறித்து பிரச்சனை செய்கிறார். அதை கண்டிப்பதற்கு அவர் முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் பயங்கரவாதத்தை, வன்முறையை ஆதரிப்பவர்கள். அவர் அப்படித்தான் பேசுவார். அவர் கவன ஈர்ப்புக்காக நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு போட்டியாக எதையாவது செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த மாதிரியான ஒரு பிதற்றலை பேசி வருகிறார்.
கரூர் சம்பவம் குறித்து தமிழக அரசு உயர்நீதிமன்றத்துல இது போட்டிருந்தாங்க. அந்த ஆணையெல்லாம் இப்ப ரத்து பண்ணி சிபிஐ விசாரணை வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க தனியா ஒரு குழு அமைச்சிருக்காங்க, அந்த இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அதாவது உச்ச நீதிமன்றம் வழங்கி இருக்கின்ற இந்த இன்றைய தீர்ப்பு என்பது சிபிஐ கேட்டதாக சிபிஐ கொடுத்திருக்கின்றது. அதில் மிக முக்கியமாக உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதியினுடைய தலைமையில அதை வந்து அப்சர்வ் பண்ணி அந்த வழக்கை வந்து விசாரிப்பதற்காக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மரியாதைக்குரிய அருணா ஜெகதீசன் அவர்களான அந்த தனிநபரனுடைய அந்த விசாரணை குழுவுக்கு எந்த தடையும் இல்லை என்று சொல்லியிருக்கின்றது. அஸ்ரா கார்க் அவர்களுடைய விசாரணையை என்ன இதுவரை என்ன விசாரணை செய்திருக்கிறார்களோ அதை அவர்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றது. இந்த விசாரணை நடக்கட்டும். ஏனென்றால் இந்த 41 பேர் மரணம் என்பது வெளிப்படையானது. இதில் அதாவது ஒரு பாதுகாப்புக்காக விஜய் அவர்கள் பாதுகாப்புக்காக சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறார்கள். உண்மையாகவே சிபிஐ இந்த விசாரணை நடத்தும் பொழுது கட்டாயம் இந்த விசாரணையில் விஜய் அவர்களும் அந்த கட்சியும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே நீங்க எந்த விசாரணை, நீங்க வந்து சிபிஐ அல்ல எந்த வெளி நாட்டு விசாரணை கூட விசாரிக்கட்டும். ஆனால் இந்த விசாரணையில் உண்மை என்பது விஜய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு நடந்த இந்த மரண சாவுகள், நெரிசல் சாவுகள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை திட்டமிட்டு ஒரு அரசியலுக்காக பாரதிய ஜனதா என்ன சொல்கின்றதோ அந்த வேலையை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட விஜய் அவர்கள் பாதுகாப்புக்காக இன்றைக்கு சிபிஐ நாடி இருக்கின்றார். அந்த சிபிஐயாலே விஜய் அவர்களுடைய பாதுகாப்பு மிக மோசமாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும்
சார், அதாவது தவெக வந்துட்டாங்க, சிபிஐ விசாரணை கேட்கலன்னு சொல்லிருக்காங்க. போலியான ஆவணங்கள் மூலமா அந்த விசாரணை கேட்கப்பட்டதா வந்துட்டு வில்சன், அதாவது திமுக வழக்கறிஞர் சொல்லிருக்காரு. இது சப்போஸ் பொய்யான
அதாவது ரெண்டு பேர் வந்து இதுல வந்து போலியா வந்து போட்டிருக்கிறாங்க, பணத்திற்காக வந்து போடப்பட்டது என்று இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள். அது குறித்தும் வந்து தெளிவுபடுத்துவார்கள் என்று நான் நம்புகின்றேன். ஏன்னா விஜயோ அவர்களை சார்ந்தவர்களோ எந்த நேர்மையும் இல்லாமல் தான் அவர்கள் செயல்படுகிறார்கள். எந்த வழக்கானாலும் உடனே வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போவது அல்லது நீதிமன்றத்தை நாடுவது என்பதை தான் இருக்கிறார்கள் ஒழிய எந்த இடத்திலுமே அவர்கள் வந்து நேர்மையாக செயல்படவில்லை. ஆகவே இந்த வழக்கு குறித்து அவர்கள் வந்து சிபிஐ வந்து கேட்கவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் தான் அந்த வழக்கிலே வந்து நின்று அதை பேசியிருக்கிறார்கள். ஆகவே கட்டாயம் வந்து இந்த வழக்கு குறித்து 41 பேர் மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் நம்புகின்றோம். கட்டாயம் நீதி கிடைக்கும்.
உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்புக்கு வந்துட்டு பாஜக தலைவர்கள் என்ன சொல்றாங்க, திராவிட மாடலுக்கு கிடைத்த சம்பட்டி அடின்னு சொல்லிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து?
இல்ல, பல இதே வந்து மைக்கேல் பெட்டி லாவண்யா வழக்குல கூட வந்து சிபிஐ கிடைச்ச உடனே வந்து சம்பட்டி அடின்னு சொன்னாரு அண்ணாமலை அவர்கள். ஆனால் அந்த சிபிஐ தான் வந்து சொன்னது கட்டாயம் மதமாற்றம் இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப சம்பட்டி அடி யார் என்று முடிந்தவங்க தான் தெரியும். அப்ப சிபிஐ கிடைத்தவங்களே சம்பட்டி அடி என்றால் சிபிஐ எப்படி வேண்டுமானாலும் தவறாக பயன்படுத்தலாம் என்று பாஜக நினைக்கிறதா என்கின்ற கேள்வி நாம் வைக்க வேண்டியிருக்கின்றது.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கைது செய்ய வலியுறுத்தியும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு Z+ பிரிவு பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு அழைத்து சென்ற தலித் இளைஞர் தினேஷ்குமார் படுகொலையை கண்டித்தும் அண்ணா பேருந்து நிலையம் அருகில் மாநகர் வடக்கு மாவட்ட விசிக சார்பில் மாவட்ட செயலாளர் தீபம் சுடர்மொழி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநில துணை பொதுச் செயலாளர்கள் ஆற்றல் அரசு கனியமுதன், வழக்கறிஞர் சரவணன், மணிகண்டன், அகரன், மணியரசு, தென்னிலவன், பிரபாகரன், தாமரைவளவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அந்த அரங்கத்தில் சனாதானத்தை எந்த வடிவில் வந்தாலும் அதை எதிர்கொள்ள வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசினார்கள் என்றால் ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஒரு கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்குள்ள ஒரு வழக்கறிஞர் கிஷோர் என்ற ராகேஷ் கிஷோர் என்ற வழக்கறிஞர் செருப்பை தூக்கி அவர் மீது வீச முயற்சி செய்ததை வன்மையாக கண்டிக்கின்ற விதமாக அவரை உடனடியாக பார் கவுன்சிலிருந்து நீக்க வேண்டும். வன்கொடுமை தீண்டாமை சட்டத்தின்படி உச்ச நீதிமன்ற நீதிபதி PR Gavai அவர்களை செருப்பு தூக்கி வீசி நடந்து கொண்டதை அதை கருத்தில் கொண்டு இன்றைக்கு ஆளுகின்ற பிஜேபி அரசு, மோடி அரசு, ஜனாதிபதி உட்பட இன்றைக்கு பிரதமர் உட்பட அதை கண்டிக்கவில்லை. இதை கண்டிக்கின்ற விதமாக விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் தழுவிய அளவில் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அந்த கிஷோர் வழக்கறிஞரை உடனடியாக வன்கொடுமை தீண்டாமை சட்டத்தின்படி கைது செய்ய வலியுறுத்தி அண்மையில் 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமத்துவ வழக்கறிஞர்கள் நடத்திய போராட்டத்தில் எழுச்சி தமிழர் அவர்கள் கண்டித்து உரையாற்றி சென்று கொண்டிருக்கும் பொழுது அருகாமையில் அந்த சாலையில் போய்கொண்டிருந்த வழக்கறிஞர் ராஜீவ் காந்தி என்கின்ற சங்கி, ஒரு சாதி வெறியன், அவருடைய காரை மறித்து தகராறு செய்து தவறாகவும் இவர் என்ன பெரிய தலைவர் என்று இழிவாக பேசியதை காவல்துறை நண்பர்கள் விளக்கினார்கள். விளக்கியும் கூட அவன் செல்லவில்லை. திரும்ப அவருடைய இரு சக்கர வாகனத்தை தள்ளிவிட்டதற்கு அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அண்மையில் கடந்த சில தினங்களாக பாலிமர் போன்ற தொலைக்காட்சி அல்லது ஊடகங்கள் தவறாக சித்தரித்து தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan தான் அவர்களை அந்த ராஜீவ்காந்தி என்பவனை தாக்கினார் என்றெல்லாம் பொய் தகவலை பரப்பிக் கொண்டிருக்கிறது. இதை கண்டிக்கின்ற விதமாக மதுரையில் இன்றைக்கு மாபெரும் ஆர்ப்பாட்டம். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை இன்றைக்கு RSS BJP கும்பல் தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் அந்த சாதி வெறியன் மீது வன்கொடுமை தீண்டாமை சட்டத்தின்படி கைது செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் தீபம் அவர்கள் தலைமையிலும் உடன் இன்றைக்கு மதுரையில் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் விசாரணை என்ற பெயரில் தலித் இளைஞன் தினேஷ்குமாரை படுகொலை செய்ததையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மதுரை சாலை குமாரம் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட விசிகவினர் சாலையில் ஒரே நேரத்தில் கட்டப்பட்டு வரும் மதுபான கடை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து நிகழ்விடத்துக்கு வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை அடுத்து விசிகவினர் கலைந்து சென்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கைது செய்ய வலியுறுத்தியும் எழுச்சி தமிழருக்கு Z+ பிரிவு பாதுகாப்பு வழங்க கோரியும் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணை செயலாளர் ராஜா, நகர்மன்ற தலைவர் சுமதி சிவகுமார், தொழிலாளர் முன்னேற்ற மாநில செயலாளர் செங்கோலன், மண்டல செயலாளர் அன்பானந்த, மாநில துணை செயலாளர்கள் கவுஞ்சி கருப்பசாமி, தொகுதி செயலாளர் இலக்கியதாசன், மண்டல துணை செயலாளர் மாறன், மாவட்ட அமைப்பாளர் சின்னராஜா, செயலாளர் ராஜ்குமார், ஒன்றிய செயலாளர்கள் தேவேந்திரன், முத்துகிருஷ்ணன், பாரதி, ராசாபிள்ளை, பெரியசாமி, தங்கராசு மற்றும் மாவட்ட அமைப்பாளர் வேல்முருகன், நகர்மன்ற உறுப்பினர் காஞ்சனா, சரவணன், குமரவேல், வழக்கறிஞர் இளவரசன், சங்கர், மாரியப்பன், தங்க அருண், சத்தியநாதன், சத்யானந்தம், ஆனந்த்குமார், சிவகுமார், சங்கர், முனியன், சீனிவாசன், காமராஜ், ஆரோக்கியதாஸ், thiruma, பாலு, பிரபாகரன், ஜெய்சங்கர், தினேஷ், தினேஷ் ராஜ், முருகானந்தம், உத்தராபதி, சந்திரசேகர், மகளிரணி வசந்தா, தேன்மொழி, செந்தமிழ் செல்வி, தாமரை செல்வி, சக்கரபாயுதம், சிவானந்தம், சகாதேவன், குமார், சீனு, பாலமுருகன், ராதா மோகன், சிவனேசன், மஞ்சுளா ஐயப்பன், சிவசாமி, ராஜபிரியன், இளம் பருதி, சிவக்கொழுந்து மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் மற்றும் முகாம் செயலாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உச்சநீதிமன்ற நீதியரசர் PR Gavai அவர்கள் மீது வழக்காடும் பொழுதே அவர் மீது காலணியை வீசும் வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் அவர்களை உடனடியாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டுமாய் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த 7ஆம் தேதி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு, இந்த கவாய் அவர்களுக்காக கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சென்ற பொழுது ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞர் வேண்டுமென்றே அவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வாகனம் வருவதை பார்த்துவிட்டு அவரது இருசக்கர வாகனத்தை எடுத்து செல்கிறார். செல்லும் பொழுது அவர் வேகமாக காலை வைத்து கொண்டு ஓட்டவில்லை, காலை கீழே வைத்து இழைத்து கொண்டே செல்கிறார். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தால் தெரியும். அவர் திரும்பி பார்த்துவிட்டு திரும்பவும் போகிறார், ரொம்ப வேக குறைவாக செல்கிறார். அதன் பிறகு கார், இவ்வளவு பெரிய கார் மிக பொறுமையாக அந்த இடத்துல ஸ்பீடு பிரேக் இருக்கிறது, அதில் பொறுமையாக தான் வருகிறார்கள். வரும்பொழுது கிட்டத்தட்ட இடைவெளி இருக்கிறது. அந்த சிசிடி புட்டேஜியில் வேற ஒரு வீடியோவில் காட்டுகிறார்கள். அதில் காட்டும் பொழுது கூட இடிக்கவே இல்லை. ஆனால் அவர் இறங்கி வந்து உடனடியாக ஒரு வாகனத்தை ஓட்டினால் அந்த ஓட்டுநர் மீது தான் வேகப்படுவார்கள் யாராக இருந்தாலும். ஆனால் இவர்கள் வேண்டுமென்றே வம்புக்கு இழுக்க வேண்டும், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை சீண்டி பார்க்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தோடு அவர் யாராக இருந்தால் என்ன, அவரை வெளியே வர சொல் என்று கேட்கிறார். அவர் மீது இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை, அவரை கைது செய்யவில்லை. தமிழக அரசு இதுவரை பொறுத்து இருப்பது ஏன் என்று தெரியவில்லை. இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் ஒட்டுமொத்த சமூகத்திற்காகவும் தன் வாழ்நாளே அர்ப்பணித்த ஒரு மாபெரும் தலைவர், தலைவர் எழுச்சி தமிழர். அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை இந்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் உள்ளது.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai மீது காலணி வீசி தாக்க முயன்ற வழக்கறிஞரை கைது செய்ய வலியுறுத்தியும் எழுச்சி தமிழருக்கு Z+ பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை பகுதியில் விசிக சார்பில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட அமைப்பு செயலாளர் ரேவதி குமார் வளவன், ஈழவளவன், பூமிநாதன், குமார் வளவன், கனி, கல்யாணி, ரேவதி, கடம்பு, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன், செல்லப்பாண்டியன், மண்டல செயலாளர் மாலின், ஐயாவு, புளியம்மாள், கலைவாணன், மார்க்கண்டன், செல்வகுமார், முருகன், ராமச்சந்திரன், முதல்வன், வழக்கறிஞர் ராம்குமார் மற்றும் செல்வி ஐஸ்வர்யா, தவமணி, ரேணுகா, மாரீஸ்வரி, ஐயாசாமி, குமார், சத்யா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உச்சநீதிமன்ற நீதிபதி PR Gavai அவர்கள் மீது சனாதன சங்கி ராகேஷ் அவர்கள் காலணியை எடுத்து கலட்டி அவர் மேல் வீசிய அந்த சம்பவத்தை கண்டித்தும், மதுரையில் சென்னையில் உயர்நீதிமன்ற வளாகத்தில் தலைவர் அவர்கள் அந்த ராகேஷ் அவர்களை, ராகேஷ் கிஷோர் அவர்களை கண்டித்து பேசிவிட்டு விடைபெற்று வருகிற பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழக பாஜக சங்கி ராஜீவ்காந்தி அவர்கள் காரை வழிமறித்து அநாகரிகமான போக்கை கையாண்ட அவரை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய கோரியும், மேலூர் பகுதியில் நிலவும் சாதிய வன்கொடுமைகளுக்கு ஆதரவாக எதிராக பேசிவிட்டு சென்ற முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த தலைவர்களை கண்டிக்கிற வகையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராடுகிற சூழலில் அதை ஆதரிக்கிற வகையில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மக்கள் அதிகாரம் போன்ற கட்சிகள் தானாக முன்வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், இந்த இந்தியாவில் ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் எழுச்சி தமிழர் அவர்கள் தான் சட்டத்தின் அடிப்படையில் இங்கே இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார், மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இருக்கக்கூடிய தலைவரை சாதாரணமாக ஒருவர் வழிமறித்து கொலைவெறி தாக்குதலோடு பார்த்து தலைவரை முறைத்து பார்த்து செல்கிறார் என்று சொன்னால் இந்த நாட்டில் சனாதனத்தை எதிர்த்து பேசக்கூடிய சங்கிகளை தோலுரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவனுக்கு பாதுகாப்பு எவ்வாறு இருக்கிறது என்பதை உணர்த்துற வகையில் அவர்கள் முன்பு எங்களோடு இந்த கண்டனத்தை பதிவு செய்தது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. தலைவர் அவர்கள் இன்றைக்கு கவாயை கண்டிப்பதற்காக எங்களை ஆர்ப்பாட்டம் நடத்த சொன்னார். அந்த ராஜீவ் காந்தியை அது ஒரு சங்கி நாய், அதை பற்றி பேச வேண்டாம் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் எங்கள் தலைவர், எங்களுடைய தகப்பனார், எங்களை உருவாக்கியவர், அவருக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இங்கே உருவாகிற பொழுது அதை பார்த்து விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் அமைதியாக இருக்க முடியாது. இன்னும் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் இன்றைக்கு 2 ஒன்றிய செயலாளர் இணைந்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். கிழக்கு ஒன்றியத்தை சார்ந்த அண்ணன் ஒத்தக்கடை ஆறுமுகம், அண்ணன் மஸ்தான்பட்டி ஆறுமுகம் அவர்கள். இதை போன்ற அனைத்து ஒன்றியங்களிலும் கவாயை கண்டிக்கிற வகையில, ராஜீவ் காந்தியை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை சிறைப்படுத்துகிற வகையில, மேலூர் பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த வன்கொடுமையை கண்டிக்கிற வகையில போராட்டம் நடைபெறும் என்று இதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்த கட்ட நிலை எது?
அடுத்த கட்ட கட்சிகள் பொறுப்பாளர் கூடி பேசி அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்போம். மிக பிரம்மாண்டமாக அறிவிப்போம். இன்றைக்கு கூட வந்து அந்த சங்கி ராஜீவ் காந்திக்கு கிட்டத்தட்ட சென்னையில அந்த 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை அணிவகுத்து தலைவர்களை மேல் வழக்கு போட வேண்டும், வழக்கு பதிவு செய்யணும் போன்ற கோரிக்கைகளை வைத்து போராடி இருக்கிறார்கள். அப்போது கூட விடுதலை சிறுத்தைகளை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் வரும்போது ஒரு காரை சூழ்ந்து கொண்டு முழக்கத்தை எழுப்பியிருக்கிறார்கள். இது போன்ற ஒரு அசாதாரண போக்கு இந்த மண்ணில் நிலவி கொண்டிருக்கிறது. தமிழக அரசு தயவு செய்து முனைப்போடு தலைவர்களை பாதுகாக்கவும், முற்போக்கு சக்திகள் போராட்ட களத்தில் இருக்கிற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கவும், மற்றபடி அனைத்து நிலைகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தலைவர் அவர்கள் எழுச்சி தமிழர்களுக்கு பாதுகாப்பு கூடுதலாக நீங்கள் நிலைப்படுத்த வேண்டும் என்பதை ஆர்ப்பாட்டத்தின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். கூடுதலாக இசட் பிரிவு கேட்கிறோம். இசட் பிரிவு நாங்கள் வெறுமனே வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் திரைத்துறையை நடித்து கொண்டு கிட்டத்தட்ட வில்லன் போன்ற பாத்திரங்களை அடித்துவிட்டு இந்த களத்திற்கு வரவில்லை. இந்த மக்களுக்காக உழைத்து இந்த மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவருக்கு நாங்கள் பாதுகாப்பு கேட்கிறோம். ஆக விஜய் கேட்கிற கொடுத்திருக்கிறது, கேட்காமலே கொடுத்திருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு, அதை நடைமுறைப்படுத்துகிறது தமிழக அரசு. நாங்கள் கேட்கிறோம். ஏனென்று சொன்னால் ஒரு தலைவன் 100 ஆண்டு காலம் இந்த மண்ணில் வாழ வேண்டும், இந்த மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இந்த அரசை முற்போக்கு சக்தி கொண்ட இந்த மண்ணில் உலாவ வேண்டும் என்றால், நடமாட வேண்டும் என்றால் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இருந்தால்தான் இங்கே சனாதனத்துக்கு எதிரான ஒரு போர், ஒரு போராட்டம் நிலைத்து நிற்கும் என்கிற காரணத்தினால் விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் தலைவர் அவர்களுக்கு எசர்பிரிவு பாதுகாப்பு கேட்கிறோம். கொடுக்க மறுத்தால் அந்த தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எனக்கு மக்கள் பாதுகாப்பு கொடுப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த மக்கள் தலைவர்களுக்கு எவ்வாறு பாதுகாப்பு கொடுப்போம், பாதுகாப்பு மறுக்கிற அரசுகளுக்கு எவ்வாறு நெருக்கடி கொடுப்போம் என்பது தமிழக அரசிற்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கிழக்கு மாவட்டத்தில் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மண் உரிமை போராளிகள் ஜான் தாமஸ் ஏழுமலை ஆகியோர் நினைவு நாளை முன்னிட்டு மதுரை மாவட்டம் மேலூர் நகர் பகுதியில் விசிக சார்பில் நகர செயலாளர் துரை தலைமையில் போராளிகள் ஜான் தாமஸ் ஏழுமலை திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக நில உரிமை மீட்பு மாநில செயலாளர் நவ சசி கலந்து கொண்டு பஞ்சமி நிலம் குறித்து விளக்க உரையாற்றினார். இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன், மண்டல துணை செயலாளர் ஐயாவு சந்திரமோகன், முத்தமிழ் பாண்டியன், கலைவாணன் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட விசிகவினர் கலந்து கொண்டனர்.
மதுரை மாவட்டம் மேலூரில் இன்று பஞ்சமி நில மீட்புக்காக தன்னுயிர் நீத்த ஜான் தாமஸ் ஏழுமலை அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. பஞ்சம் நில மீட்புக்காக தனது அறிவாற்றலையும் தனது உழைப்பையும் நமக்கு கொடுத்து பஞ்சமி நிலம் என்பதை தமிழக மக்கள் பயன்பாடு உடைய செய்தமைக்கு அன்றைய மாவட்ட ஆட்சியர் கிரண் மென்ஹீர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இயக்க தோழர்கள் கட்டமுத்தன், தினேஷ், செல்லப்பாண்டி போன்றவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி மேலூர் நகர செயலாளர் துரை அவர்கள் தலைமை தாங்கினார்கள். கிழக்கு மாவட்டத்தின் செயலாளர் செல்லப்பிள்ளை அரசு முத்துப்பாண்டியன் அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். நெறியாளர்களாக சந்திரமோகன் ஐயாவு கலந்து கொண்டு சிறப்பாக நடத்தினார்கள். இங்கே கட்சியின் முன்னோடி கண்ணதாசன் அவர்கள் வந்தது சிறப்புக்குரிய ஒன்றாகும். இந்த நிகழ்ச்சியை ஒன்றிய செயலாளர்களான ராஜ்குமார், கண்ணன் மற்றும் முனியாண்டி, கார்மேகம் பூமிராஜன் போன்றவர்கள் அருமையாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் போது மிக விரைவில் இந்த பகுதியிலே 2548.41 ஏக்கர் பஞ்சமி நிலங்களை பட்டாக்களை ரத்து செய்து பஞ்சமி நிலங்களாக வைத்திருப்போம். அந்த நிலங்களை மக்களுக்கு பிரித்து கொடுக்க பாடுபடுவோம் என்பதை உறுதி எடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாது 700 ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் அரசிடம் இருக்கிறது. அந்த நிலங்களையும் மக்களுக்கு பிரித்து கொடுப்பதற்காக பாடுபடுவோம் என்று விடுதலை சிறுத்தைகள் உறுதியளித்திருக்கிறோம். கண்டிப்பாக எழுச்சி தமிழர் அவர்களின் வழிகாட்டுதலோடு இந்த நிலமீட்பு பணியை தொடர்ந்து செய்திடுவோம். தமிழக அரசுக்கு வேண்டுகோளாக ஒன்றை வைக்கிறோம். தமிழகத்தில் உள்ள நீங்கள் அறிவித்த 2.25 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் மக்களுக்கு கிடைக்கப்பட வேண்டும் என்றால் மதுரை மாவட்டம் மேலூரில் 2548.41 ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் பட்டாக்களை ரத்து செய்தது போல் செங்கல்பட்டிலும் திருவண்ணாமலையிலும் அரியலூரிலும் இன்னும் பிற மாவட்டங்களில் உள்ள நிலங்களை பஞ்சமரல்லாதவர்களிடம் உள்ள பட்டாக்களை ரத்து செய்தால் மட்டுமே பஞ்சமி நிலங்களை மீட்டெடுக்க முடியும். அதற்காக நில நிர்வாக ஆணையருக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று அன்புடன் தமிழக முதல்வருக்கு வேண்டுகோளாக இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறோம். நாவா சசி, நில உரிமை மீட்பு இயக்கத்தினுடைய மாநில செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
மதுரை மாவட்டம் பரவையில் உள்ள தனியார் மண்டபத்தில் மேற்கு மாவட்ட சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எழுச்சி தமிழர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் நியமன செயற்குழு கூட்டம் பேரூராட்சி செயலாளர் மாரியப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தேர்தல் குறித்து கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு தேர்தல் பணியாற்றுவது குறித்து முகவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார், மேற்கு மாவட்ட செயலாளர் சிந்தனை வளவன், கருத்தியர் பரப்பு மாநில செயலாளர் செல்லப்பாண்டி, ஒன்றிய செயலாளர் தமிழாளன், தொகுதி செயலாளர் எட்வின் செல்லையா, விடுதலை புலியம்மாள், மரியதங்கம், தமிழ்வாணன், முத்தையா, பால்பாண்டி, சின்னையா, முனிபாண்டி, பாலமுருகன் உள்ளிட்ட ஏராளமான விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்று மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழுவிலே மேற்கு சட்டமன்றத்துக்குட்பட்ட பகுதிகளில் எழுச்சி தலைவரின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடுவது எனவும் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் நியமனம் தொடர்பாக மேற்கு சட்டமன்ற தொகுதியில் வாக்குச்சாவடி நியமன குழு அமைத்து வாக்குச்சாவடி முகவர்களை நியமனம் செய்வது தொடர்பாக கூட்டத்தில் கருப்பொருளாக இன்று எடுத்து விவாதிக்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் சிறப்பு தீர்மானமாக இந்தியாவின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் மீது சாதிய மனப்பான்மையோடும் சனாதன போக்கோடும் சனாதன சங்கியில் RSS கும்பலைச் சேர்ந்த வழக்கறிஞர் அவர் மீது செருப்பை வீசி அவமரியாதை செய்ததை இந்த செயற்குழு கூட்டம் கண்டிக்கின்றது. மேலும் சென்னையில் நேற்றைய தினம் எழுச்சி தமிழர் வாகனத்தின் மீது RSS கும்பலைச் சேர்ந்த நபர் வேண்டுமென்றே வாகனத்தை இடைமறித்து கலவரத்தில் ஈடுபட்டதை கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் அவரை குறிப்பாக அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற இரண்டு சிறப்பு தீர்மானங்களை இந்த தொகுதி செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.